சார் வீடு வந்து நான் கல்யாணம் ஆகி வரும்போது சொந்த வீட்டுக்கு வந்தேங்க சார்.
அம்மா உங்கள் கேள்வி சொல்லுங்கள்.
ஆ. அதாங்க சார் கேள்வி, வாஸ்து சரியில்லை சரியில்லைன்னு சொல்லி இப்போ 26 வீடு வந்துட்டேங்க சார். அது இன்னும் ஒரு மாற்றமே வரமாட்டேங்குதுங்க சார்.
ஆக்சுவலாக வந்து
இல்லை, இது சிரிக்கிறதா இதுங்கிறதே எனக்கு இது இல்லைங்க சார். நான் ஆக்சுவலாக ரொம்ப ஒரு
அம்மா ஜோதி, இன்னும் அம்மா 26 வீடுகள் வந்துட்டீங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, இன்னும் 24 வீடுகள்மா.
ஆமாங்க சார்.
கொஞ்சம் முயற்சிமா, இந்த முயற்சி உடையார்.
சார் திருப்பி வீடு வாங்கணுங்க சார். அது அடுத்த கட்டத்துக்கு வரணுங்க சார். அது எப்படி?
வாடகைக்கு இங்கே சேலம் தானே இருக்கீங்க இப்போ?
இல்லைங்க சார், கோயம்புத்தூருங்க சார்.
ஏன் வந்தீங்க சேலத்துலேருந்து?
சேலம்லாம் இல்லைங்க சார்.
சரிம்மா, ஓகே. இப்போ என்ன பண்ணணும் சொல்லுங்கள்.
சார் இதை எப்படி அச்சீவ் பண்ணுறதுங்கிறது எங்களுக்கு தெரியலைங்க சார். நாங்களும் உழைக்கிறோங்க சார், 24 ஹவர்ஸ் கூட உழைக்கிறோங்க சார். ஆனால் அதுக்கான ஒரு பலன் கிடைக்க மாட்டேங்குதுங்க சார்.
வீடு வேணும், அதான கோரிக்கை.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். சரி சரிங்க சார்.
செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 முருகரை போய் வணங்கவும். எந்த முருகரை வேணால் வணங்கிங்க.
சரிங்க சார். ஓகேங்க சார்.
8 to 9 முடிஞ்சால் அந்த சூரிய உதயம் ஒரு 12 நிமிஷம் தள்ளி போட்டுக்கலாம். 8:15லேருந்து 9.
ஓகே.
நம்பால் முதல்ல கேட்பான், முருகர் தனியாக இருக்கணுமா, பொண்டாட்டி புருஷனோட இருக்கணுமா? பொண்டாட்டி பிள்ளைங்களோட. அவர் எப்படி இருந்தாலும் அவர் வணங்கிங்க. முருகர் முருகர் தான்.
சரிங்க சார்.
9 வாட்டி சுற்றி வரணும்னா அந்த கோவிலில் வந்து முருகர் வந்து செவுத்தோடு இருக்கார், நான் எப்படி சுற்றி வந்து இப்போ கோயிலே சுற்றி வந்துக்கோ. செவ்வரளி பூ ரொம்ப நல்ல விசேஷமானது. ரொம்ப இருக்கல கம்மியான விலைன்னா அந்த செவ்வரளி பூ தான்.
சரிங்க.
செவ்வரளி பூ ஒரு 5 ரூபாய்க்கு இவ்வளோ கொடுப்பான். முருகருக்கு போடுங்க. முடிஞ்சால் உங்களுக்கு விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க, நல்லெண்ணெய் தீபம் போடுங்க.
சரிங்க.
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஓகேங்க சார்.
நம்பிக்கையோடு போகணுமா?
கண்டிப்பாங்க
எப்படி சொன்னாங்க அந்த அமுதா, காலைல வெங்கடேஷ் என்னை 4 மணிக்கு எழுப்பிவிடு அப்படின்னு சொல்கிற மாதிரி, நம்ம இன்றைக்கி தூங்கும்போது நாளைக்கு நிச்சயமாக எழுஞ்சிருவோன்ற அந்த அப்சல்யூட் நம்பிக்கையோடு நீங்கள் முருகரை இந்த 9 வாரம் நீங்கள் பண்ணி பாருங்கள்.
சரிங்க சார். சரிங்க சார்.
9 வாரத்தில் நடக்கலைன்னா மறுபடியும் 9 வாரம் பண்ணுங்கள்.
சரிங்க சார், பண்ணுறேங்க சார்.
மறுபடியும் நடக்கலைன்னா நீங்கள் என்ன சொல்லணும்னா, இல்லை சொக்கலிங்க 9 வாரத்தில் நடந்துரும்னு சொல்லுங்கள்.
பண்ணிகிட்டே இருப்பேன் சார். கண்டிப்பாங்க. இல்லை, கண்டிப்பாக வருங்க சார். கண்டிப்பாக நடக்குங்க சார். நான் சரிங்க சார், நிச்சயமாக நடக்குங்க சார்.
நிச்சயமாக நடக்கும்னு சொல்லுங்கள். சரியா? நன்றிம்மா.
ஓகேங்க சார்.
ம்.